சென்னை பட்டணத்தில் இருந்து இந்த ஒளிபரப்பை கொடுப்பதில் நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். விசேஷமாக சாத்தூர் பணித்தளத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் குறைந்தது ஒரு மூன்று மூன்று நாட்கள் எடுக்க வேண்டும். போவதற்கு ஒரு நாள், வருவதற்கு ஒரு நாள், அங்கே ஒரு நாள், இப்படியாக மூன்று நாட்கள் எடுத்து தான் அந்த ஊருக்கு பணித்தளத்திற்கு செல்ல வேண்டுகிற சூழ்நிலை இருந்து வந்தது. ஆனால் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த வந்தே பாரத் ட்ரெயின் மூலமாக அன்றைய தினம் போய் அன்று இரவுக்குள் திரும்பி வரும்படியான பாக்கியத்தை தேவனாய கர்த்தர் கொடுத்தார். அதனுடைய தொகுப்பைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறீர்கள். அந்த காலையில் சுமார் ஐந்து மணிக்கு சென்னையில் இருக்கிற எக்மோரில் ஏறினேன். அதே நாளில் கோவில்பட்டி ஸ்டேஷனில் இறக்கி விட்டாங்க. எங்களுடைய சாத்தூர் பணித்தளத்திற்கு வந்து வேலைகளை முடித்து அதே ட்ரெயினில் மதுரையிலிருந்து ஏறி இரவு பதினோரு மணிக்கு சென்னை பட்டணத்திற்கு வரும்படியாக தேவனாய கர்த்தர் கிருபை செய்தார். தேவனாய கர்த்தர் கிருபை செய்தார். அதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறீர்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவரால் முடியும். தொடர்ச்சியாக தேவனாய் கர்த்தர் நம்முடைய தேசத்திலே பலத்த காரியங்களை செய்யும்படியாக ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். தேசம் ஒரு மாற்றத்தை காணும். ஆமென்.
இதோடு மறுபடியுமாக இந்த தொலைக்காட்சி தொடரிலும் ட்ரெயினிலிருந்து ஒளிபரப்புவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். வந்தே பாரத் ட்ரெயினில் இருந்து கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பதிலே மிகுந்த சந்தோஷம். விசேஷமாக தேவனாய் கர்த்தர் எல்லாவற்றையும் இலகுவாக்கி கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் இலகுவாக்கி கொடுத்திருக்கிறார். கடந்த நாட்களில் பார்த்திருந்தால் சென்னைக்கு செல்வதென்றால் குறைந்தது ஒரு பன்னிரெண்டு மணி நேரம், பதினான்கு மணி நேரம் ஆகும். ஆனால் அதே பன்னிரெண்டு மணி நேரத்தில் நான் போய் வரும்படியாக தேவனாய் கர்த்தர் கிருபை செய்கிறார். சென்னையிலே சரியாக காலை ஐந்து மணியிலே ஏறினேன். பதினோரு மணிக்கு இப்பொழுது இறங்க போகிறேன். காலையில ஒரு பதினோரு மணிக்கு இறங்கிவிட்டேன் என்றால் வேலைகளை முடித்து ஐந்து மணிக்கு மதுரையிலிருந்து மறுபடியுமாக சென்னை நோக்கி செல்ல முடியும். பதினோரு மணிக்கு போய் சென்னையில சேர்ந்து விட முடியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எளிதான பிரயாணத்தை பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே சந்தோஷம் அடைகிறேன். விசேஷமாக இந்த தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்க மிகவும் கடனாளிகளாக இருக்கிறோம். தேவனாய் கர்த்தர் மத்திய மாநில அரசுகளை தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நம்முடைய தேசத்திலே பெரிதான நன்மையான காரியங்கள் நடைபெறுவதாக. ஆமென், ஆமென்.
விசேஷமாக தேவனாய் கர்த்தர் கொடுத்த இந்த மகா பெரிய பாக்கியத்திற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இதற்கு காரணமாக இருந்த மாநில அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்தையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய தேசத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து வருகிறார். பிரியமானவர்களே, வெளி தேசங்களுக்கு செல்லும் பொழுது இவ்வளவு அருமையாக இருக்கிறது, வேகமாக சென்று வேகமாக வந்து விடுகிறோம். ஆனால் இந்திய தேசத்துல இது இல்லையே என்று கவலைப்படுகிற நேரம் உண்டு, நாட்கள் உண்டு. வீடியோவை பார்த்தாலும் சரி, வேகமாக வந்தோம் என்று போட்டிருப்பார்கள். ஆனால் இந்திய தேசத்தில் இப்படிப்பட்ட வசதி இல்லை என்று நினைத்தோம். ஆனால் தேவனாய் கர்த்தர் நம் எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு இந்திய தேசத்திலே அவர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இப்பொழுதும் இந்த வந்தே பாரத் ட்ரெயின் மூலமாக மதுரையிலிருந்து சென்னை கடல் செல்ல இருக்கிறேன். தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்கள்.
Oh, bless India, bless India, Jesus bless India.
ஒரு சிலருக்கு வாகனத்திலே செல்வதை குறித்து ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் பார்த்திருப்பாங்க, பஸ் ஆக்சிடென்ட் பார்த்திருப்பாங்க, கார்ல ஆக்சிடென்ட் பார்த்திருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா பயத்தோடு இருப்பாங்க. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று எட்டு சொல்லுகிறது, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கு காப்பார் என்று சொல்லுகிறது. ஆகவே பயப்பட வேண்டியதில்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. அவர் நம்மேல் கரிசனையாக பட்சமாக இருந்து நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய உன்னதமான வார்த்தை சொல்லுகிறது, உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுப்பாராம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! நம்மை காக்கும்படி ஒரு பெரிய அதிகாரங்கள் காக்க வேண்டியதில்லை, நம்மை காக்கும்படி அவருடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுப்பாராக. ஆகவே நிச்சயத்தோடு பிரயாணப்படுங்கள். தேவனாய் கர்த்தர் நம்மோடு தான் இருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை.
இடுமே இந்தியாவின் மேலே கைகளை வைத்து ஆசீர்வதித்திடுமே. Bless India, Jesus bless.
தேவனாய் கர்த்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஆண்டு இதே பிளாட்ஃபார்ம்ல தான் தேவனாய் கர்த்தர் என்னை காப்பாற்றினார். அன்பிற்குரியவர்களே, ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி என்றைக்கோ மரித்து விட வேண்டிய என்னை தேவனாய் கர்த்தர் பாதுகாத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஆண்டு இதே செகண்ட் பிளாட்ஃபார்ம்ல என்னுடைய உயிர் பிரிந்திருக்கும். ஆனால் தேவனாய் கர்த்தர் கிருபையாக இறங்கினார். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நாங்கள் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய அதிசயங்களை விவரிப்போம். எதற்காக நம்முடைய வாழ்க்கையில தேவனாய் கர்த்தர் ஜீவன் கொடுக்கிறார் என்றால் நமக்காக வாழ்வதற்காக அல்ல, அவருக்காக வாழும்படியாகத்தான் தேவனாய் கர்த்தர் ஆயுசு நாட்களை கொடுக்கிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக, உயர்த்தப்படுவதாக. ஆமென், ஆமென்.
ஆயிரம் ஆசீர்வதியும் தேவா. பல பல பாஷை கலாச்சாரங்கள் ஒன்றே எங்கள் மனம். பல பல இனங்கள் வம்சாவளிகள்.
ஒன்றே எங்கள் ஜெபம். இந்தியாவின் மேலே கைகளை வைத்து ஆசீர்வதித்திடுமே. இந்தியாவின் மேலே கைகளை வைத்து ஆசீர்வதித்திடுமே. Come on, bless India. Oh, bless India. Bless India. Jesus bless India.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, உயர்த்தப்படுவதாக. மதுரையிலிருந்து சென்னை நோக்கி விசுவாச பிரயாணம் தொடர்கிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே ஆச்சரியமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரே நாளிலே முடித்து திரும்புவதை குறித்த சந்தோஷம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொடுங்கள் என்று சொல்லுகிறது. தேவனாய் கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி. நாம் பார்க்கிற மாவட்டத்துக்கு நேராக கரங்களை உயர்த்தி நாம் செபிக்க போகிறோம். விசேஷமாக இது மதுரை பட்டணம், மதுரை மாவட்டம். ஆகவே தொலைக்காட்சி ஊடாக பார்த்துட்டு இருக்கிறவங்க அப்படியே வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே மதுரை பட்டணத்தை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இறங்குங்க சுவாமி, ஏராளமான பரிசுத்தவான்களை கொடுத்து அந்த பட்டணத்தை ஆசீர்வதிங்கள் என்று கேட்க போகிறோம். தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களோடு மறுபடியுமாக சென்னையிலிருந்து உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். விசேஷமாக காலை தினத்திலே அதிகாலை ஐந்து மணிக்கு கிளம்பி கோயில்பட்டி சென்று சாத்தூரில் நம்முடைய பணித்தனங்கள் எல்லாம் முடித்துவிட்டு மறுபடியுமாக சென்னைக்கு வர தேவனாய் கர்த்தர் கிருபை செய்தார். உன்னத தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாகவே இதை கர்த்தரே செய்தார் என்று அறிந்திருக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான நாம் மேம்படுவதாக. சென்னையில் இருக்கிற எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பேசுவதை குறித்து சந்தோஷம் அடைகிறேன். சாத்தூர்ல ஸ்டாப்பேஜ் கிடையாது. ஆகவே கோயில்பட்டில இறங்கி கோயில்பட்டில இருந்து வாகனத்தை எடுத்துக்கொண்டு சாத்தூர் பணித்தள ஊழியர்களை முடித்துவிட்டு மதுரையில மறுபடியுமாக தொடர்ந்து சென்னை வர தேவனாய் கர்த்தர் கிருபை செய்தார். காலை சரியா ஐந்து மணிக்கு கிளம்பி போனேன். இப்பொழுது மணி பதினோரு மணி ஆகிறது. எல்லா ஊழியங்களையும் முடித்து வர ஆவியானவர் கிருபை செய்தார். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவர்களானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நமக்கு கொஞ்ச நாட்கள் தான் இருக்கிறது. எவ்வளவு வேகமாக நாம் செயல்பட முடியுமோ அவ்வளவு வேகமாக நாம் செயல்படும் பொழுது கர்த்தருடைய ராஜ்யம் வேகமாக கட்டப்படுகிறதா இருக்கிறது. தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் கொடுத்த இந்த மேலான பாக்கியத்திற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த Hosanna Tv பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு நாங்கள் இணைந்து கொள்வதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். தொடர்ச்சியான பிரயாணங்கள் தேவனாய் கர்த்தர் பலன், சுகம், ஆரோக்கியம் கொடுக்கும்படியாக எங்களுக்காக தயவு செய்து ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். தேவனாய் கர்த்தர் தாம் சொன்னபடியே சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் எந்நாளும் உள்ளது. ஆமென்.
Bless India, oh bless India.